துத்தி இலை எங்கெங்கேயோ தேடி பார்த்தோம், கிடைக்கல. கடைசியில் மதுரையில் நம்ம வீட்டுக்கு இந்த துத்தி இலை கிடச்சி. இந்த பூவை நல்லா பார்த்துக்கோங்க. ப்ளஸ் இலை எந்த வடிவில் இருக்குன்னு பார்த்துக்கோங்க. அதோட அந்த காய் ஒரு ஸ்டார் மாதிரி உள்ள ஒரு காய் இருக்கும். இதுதான் துத்தி இலை. இது எப்படி மருந்துக்கு பயன்படுதும் அப்படின்றதையும் நம்ம இந்த துத்தி இலையை வந்து இலையை நல்ல சுத்தமான இலை, எந்த இது இல்லாமல் ஃப்ரெஷ்ஷான இலையாக தான் எடுக்கணும். காஞ்ச இலையாக இல்லாமல் ஃப்ரெஷ்ஷான இலையாக எடுத்துக்கிறணும். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு சிலது காஞ்சிருக்கும், பூச்சி அடிச்சிருக்கும். இந்த மாதிரி இலைகளை எடுக்காமல் சுத்தமான இலையாக எடுத்துக்கிறணும். இந்த துத்தி இலையை வந்து மூலத்துக்கு எப்படி பயன்படுது அப்படின்றத நம்ம பார்ப்போம். சித்த வைத்தியத்தில் முக்கியமானது இது வந்து உடம்புக்கு குளிர்ச்சியை கொடுக்கும், எரிச்சலை குறைக்கும், இயற்கையாக ஆன்டி இன்ஃப்ளமேட்ரி, அதாவது அலர்ஜி, அதாவது மூலத்தில் வந்து அலர்ஜினால் ஏற்படக்கூடியது அதையும் சரி பண்ணக்கூடியது. அது போக வலி, வீக்கம் இதுகளை குறைக்கும். நம்ம பைல்ஸ் வந்து அந்த இடத்துல சின்னதாக வீக்கமாக இருக்கும், அதையும் குறைக்கக்கூடியது. இதை வந்து எப்படின்னா நல்லா அரைச்சிடணும். நம்ம மிக்சி அல்லது ஏதோ ஒரு இதில் அம்மி இல்லை தனியாக ஏதாவது ஒரு இதை எடுத்துக்கிட்டு நல்லா அதை அரைச்சி மைய அரைக்கணும். ஏன்னா இதை வந்து அந்த இடத்துல மூலம் இருக்கிற இடத்துல, அந்த கட்டி இருக்கிற இடத்துல பூசணும். அதனால் இதை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கறணும். அரைச்சிக்கிட்டு தூங்கும்போது, தூங்குறதுக்கு முன்னாடி இதை வந்து அந்த இடத்துல அப்ளை பண்ணணும். ஃபுல்லாக அந்த இடத்துல பூசிட்டு இது பண்ணிங்கன்னா ஒரு சிலருக்கு ஒரே நைட்டில் கூட சரியாகிறது இருக்குது. ஒரு சிலருக்கு தொடர்ந்து போட்டால் தான் சரியாகும். அதாவது அவங்களோட ஸ்டார்டிங் ஸ்டேஜாக இருந்தால் சீக்கிரத்தில் சரியாயிரும். இதே இது இப்போ உங்களுக்கு ரொம்ப நாள் ஆச்சு வந்து சீரியஸாக இதாக இருக்குது அப்படின்னா உங்களுக்கு குணமாக கொஞ்சம் நாளாகும். தொடர்ந்து இதை அந்த இடத்துல அப்ளை பண்ணிக்கிட்டே வரணும். இது வேறு எதுக்கெலாம் இதாகுது? இது வந்து அரைச்சி தான் போடணும்னா இது வெளிப்புறமாக வெளிப்புறமாக உள்ள வீக்கத்துக்கு இது. இதே இது உடலில் உள்ள உள்ளக்க உள்ள உள் மூலம் இதுகளுக்கு வந்து இதை அரைச்சி அரைக்க கூட தேவையில்லை, அப்படியே இதை சூடுபடுத்தி தண்ணியில் நல்லா சூடுபடுத்தி அதை வந்து குடித்தோம்னா உடல் சூட்டை குறைச்சி உடல் உள்ளே உள்ள பைல்ஸையும் சரி பண்ணும். இது மூலத்துக்கு மட்டும்தான் பயன்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இன்னும் சில பொதுவாக வந்து உடல் சூட்டை குறைக்கக்கூடியது. இது வந்து மலச்சிக்கல், சிறுநீரக பாதிப்பு, நிறைய பேருக்கு சாப்பிட்டு சரியாக மலம் போகாமல் இருக்கலாம். அவங்க வந்து இந்த மலச்சிக்கலுக்காண்டி இந்த துத்தி இலையை பயன்படுத்தலாம். நீங்கள் துத்தி இலையை தான் பயன்படுத்தணும், மற்ற எந்த பகுதியும் கிடையாது. எப்போவுமே இதை வந்து நல்லா சுத்தம் பண்ணி தான் எடுத்துக்கணும். நல்லா க்ளீன் பண்ணி, ஏன்னா இது வந்து காட்டில் இருக்க பல பூச்சிகள் வரும் போகும், அது மேலே தேவையில்லாத ஒரு இது பட்டுருக்கலாம். அதனால் நல்லா எப்போவுமே எடுத்துகிட்டு இதை நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு இந்த இலையை எடுத்துக்கணும். எடுத்து நாம் பயன்படுத்தணும்.
பொதுவாகவே நம்ம வேலை வேலைன்னு நிறைய இடத்துக்கு வெளியில் போகிறோம் வரோம், இறுக்கமான ட்ரெஸ்ஸு போடுறோம். எல்லாத்துக்குமே இப்போ வந்து உடல் சூடு அப்படின்றது காமனாக இருக்கக்கூடியதாக இருக்குது. அந்த உடல் சூட்டையும் இந்த துத்தியில் வந்து குறைக்கும். நம்ம வந்து எப்போல்லாம் உங்களுக்கு உடல் சூடாக இருக்குது அப்படின்னு ஃபீல் பண்ணிங்கன்னா அப்போல்லாம் அந்த துத்தி இலையை தேர்ந்தெடுத்துக்கோங்க. தேர்ந்தெடுத்து அதை சுத்தமான இலையை எடுத்துக்கிட்டு அதை வந்து நல்லா தண்ணியில் சுத்தமான தண்ணியை எடுத்து அதில் சூடுபடுத்தி ஆற வச்சு அதை டெய்லி நீங்கள் குடிச்சு வந்தீங்கன்னா உங்களோட உடல் சூடு வந்து தன்னால் குறைஞ்சிரும். மறுபடியும் இந்த இலையை காட் பூவை பா காட்டுறேன். இலையை பார்த்துக்கோங்க. அப்படியே நம்ம ஃபுல்லாக பார்ப்போம் இந்த செடியை எப்படி அமைப்பில் இருக்குது அப்படின்றது. நீங்கள் காட்டில் போய் பார்த்தீங்கனாலே இது நிறைய இடத்துல கிடைக்கும். நம்ம யாரும் சரியாக தேடுறதில்ல. இது ஒரு வகை துத்தியை தான். இது வந்து மலை துத்தின்னு சொல்லுவாங்க. இது மலை துத்தி வகையை சேர்ந்தது தான். இது போக நாட்டு இந்த இலை தான். சாரி, ஹீட்டுனால கொஞ்சம் இந்த செல் கொஞ்சம் ஸ்டக் ஆகி நின்றுச்சு. மேலும் இந்த இலையை பற்றி வேறு ஏதாச்சும் தெரிஞ்சுக்கிற விரும்புகிறீங்களா? இதை வந்து வேறு எப்படிலாம் பயன்படுத்தலாம் அப்படின்னா, துத்தி இலையை நம்ம இன்னும் பல பயன்பாடுகளில் பயன்படுத்தலாம். நம்ம இது கொஞ்சம் டேமேஜ் ஆனது தான் எடுத்திருக்கோம். நல்ல இலையை வந்து இப்போ பறிக்க வேணாம், தேவைப்படுறப்ப பறிச்சுக்கலாம் அப்படின்றக்காண்டி கொஞ்சம் இந்த பூச்சி அடித்த இலையை தான் எடுத்திருக்கோம். இதை வந்து நம்ம சாப்பிட்ற உணவுகள்லையும் சேர்க்கலாம். பொதுவாக வந்து இதை வந்து கீரை மாதிரி வதக்கியும் சாப்பிடலாம். அப்படி இல்லை நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, சாப்பாடு தினமும் சாப்பிட்ற தோசை தோசை மாவில் வந்து இதை அரைச்சி மிக்ஸ் பண்ணி துத்தி இலை தோசை சாப்பிட்டு வந்தாலும் நம்மளோட உடல் சூடு குறைஞ்சி நமக்கு பைல்ஸ் வராது. இது போக நம்ம இலைகள் மற்ற சாப்பாடுகளை ஒரு சில சாப்பாடுகளை சேர்க்க முடியாது. ஆனால் இது வந்து எப்போயுமே தனியாக மாவில் ஒன்று சேர்க்கணும். அப்படி இல்லாட்டி இதை தனியாக கீரை மாதிரி வதக்கி சாப்பிடலாம். சாப்பிட்டாலும் நம்மளோட மூல நோய் சரியாயிரும். அதே மாதிரி இது மருத்துவ குணம் அப்படின்றனால இதை பயன்படுத்துறதுக்கு முன்னாடி மிக்சியில் அடிச்சிங்கன்னா வீட்டில் இதுக்கு முன்னாடி ஏதாச்சும் மசாலா அரைச்சிருப்பீங்க, போயிருப்பீங்க. அதை நல்லா கழுவிட்டு சுத்தமாக கழுவிட்டு அதோட தாக்குதல் இல்லாத அளவுக்கு அதை மிக்சியை கழுவிட்டு அதுக்கப்புறமா இந்த இலையை பயன்படுத்துங்க. இது வந்து வெறும் இலையை மட்டும் அரைச்சி இது பண்ணால் போதும். நம்ம க்ரீம் நம்ம இதில் பூசுறதுக்கு அந்த பாதிக்கப்பட்ட பைல்ஸில் பூசுகிற மாதிரி க்ரீமாக வர்ற அளவுக்கு நல்லா அரைச்சிக்கணும். மிக்சியில் அரைக்கிறத விட நம்ம இந்த மாதிரி அம்மிகளில் அம்மிகளில் அரைக்கிறது பெஸ்ட்டு. அம்மி அல்லது சின்னதாக உரல் வச்சுருப்பாங்க நிறையா வீட்டுகளில் மருந்து அரைக்கிறதுக்குன்னே, அல்லது இந்த பாட்டியெல்லாம் பழைய காலத்தில் வச்சுருப்பாங்கள்ல வெத்தலை இடிக்கிற உரல், அந்த மாதிரி சின்னதாக வாங்கி வச்சு நமக்கு தேவையான சின்ன சின்ன இதுகளுக்கு பயன்படுத்திக்கிறலாம். ரொம்ப நாளாக தேடி கிடைக்காம எதர்ச்சியாக வீட்டுக்கு முன்னாடியே செடிகளுக்கு இடையில கிடச்சிச்சு. இதை நீங்கள் டீ சாப்பிடையில அதுக்கு பதிலாக, அதாவது பால் சேர்க்காம வெறும் டீ டீ பயன்படுத்துகிறீங்க. டீயை வந்து இதோட மிக்ஸ் பண்ணி சூடாக வைக்கலாம். ஏன்னா சா ஒரு சிலருக்கு சாதாரண வெறும் தண்ணியில் போட்டு குடிக்கிறது பிடிக்காது அப்படின்னா வெறும் டீ தான், பால் இல்லாத டீயில் வந்து இதை சுட வைக்கலாம். அல்லது சுக்கு மல்லின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனால் காரம் அதிகமாக இருக்கக்கூடாது. நீங்கள் இதை மருந்து சாப்பிட்றீங்கன்னா இன்னும் சில விஷயங்களை கடைபிடிக்கணும். ஏன்னா பைல்ஸ் வர்றதுக்கு சூடு ஒரு காரணம் அப்படின்னாலும் அடுத்து சில முக்கியமான காரணம் பார்த்தோம்னா நம்ம சாப்பிட்ற உணவுகள் தான். மெயினாக தண்ணி தண்ணி வந்து அதிகமாக குடிக்கணும் நீங்கள். அப்போ தான் நம்ம உடல் சூட்டை வந்து குறைக்கும். நிறைய பேர் வேலை வேலைன்னு திர்றனால சரியாக தண்ணி குடிக்கிறது கிடையாது. அதே மாதிரி தண்ணி குடித்தாலும் யூரின் வர்றப்ப அதை அடக்கிக்கிட்டு போகாமல் இருக்கிறனாலையும் நம்ம உடல் சூடு வந்து குறையாது. ஏன்னா பொதுவாக வந்து ஓடுற தண்ணி தான் சுத்தமாக இருக்கும். அதே மாதிரி தான் நம்ம உடல்லையும் ஒரு தண்ணியை வந்து உள்ளே வந்து அது உடலில் இருக்கிற சூடை எடுத்து அது சிறுநீராக வெளியில் வர்றப்ப தான் நம்மளோட உடல் சூடும் சரி நம்மளோட உடலில் இருக்கக்கூடிய கழிவுகளையும் வெளியேற்றும். அப்போ அதுக்கு தேவையான அளவு நம்ம தண்ணி குடிக்கணும். அதுக்குன்னு எடுத்தோடனே ஒரு அரை லிட்ரு ஒரு லிட்ரு ஒரே டயத்தில் குடிக்கக்கூடாது. அது வந்து நம்மளோட கிட்னியை பாதிக்கக்கூடியது. நம்ம குடிக்கக்கூடியது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தான் குடிக்கணும் தண்ணி எப்போவுமே. இப்போ இல்லை, எப்போவுமே என்னென்னா ஒரு சிப் பை சிப்னு சொல்லுவாங்க. ஒரு ஒரு மடக்கு ஒரு மடக்கு அல்லது ஒரு கொஞ்சம் ஒரு அரை டம்ளர் நீங்கள் குடிக்கிறீங்க அப்படின்னா அடுத்து ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு திரும்ப ஒரு அரை டம்ளர் இப்படி கொடுக்குற பழக்கத்தை வச்சுக்கோங்க. ஒரு மணி நேரத்துக்கு மொத்தமாக சேர்த்து வச்சு ஒரே அடியாக தண்ணியை குடிக்காதீங்க, அது பாதிக்கத்தான் செய்யும். அடுத்து நம்ம சாப்பிட்ற உணவு வந்து அதிக காரமாக இருக்கக்கூடாது. ஏன் அப்படின்னா காரம் அதிகமானாலும் உடல் சூடு அதிகரிக்கும். காரம் வந்து காரமும் ஹீட்டும் ஒன்று தான். நீங்கள் காரமாக திங்க திங்க அந்த எவ்வளோ தான் அந்த மருந்து சாப்பிட்டாலும் உங்களோட பைல்ஸ் வந்து குணமாகாது. அதுக்கப்புறம் ஆயில் ஃபுட்டு, அதிகமாக ஆயில் சேர்த்து உணவுகள் சாப்பிட்றீங்க. இப்போ பிரியாணி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிலும் அதிகமாக இருக்கும், காரமும் அதிகமாக இருக்கும். இது அதிகமாக சாப்பிட்டாலே இந்த பைல்ஸ் வரத்தான் செய்யும். அந்த மாதிரி உணவுகளை தவிர்க்கலாம். அதுபோக நீங்கள் வாழைப்பழம் டெய்லி சாப்பிட்றது மூலமாகவும் உங்களோட பைல்ஸ் வந்து குறையும். ஏன்னா ஏ மலம் இறுகுச்சுன்னா தான் அது வெளியேற வெளியேற அந்த இடத்துல வந்து சிறு சிறு புண்ணாக உருவாகி உண்டாகிறது தான் இந்த பைல்ஸு.
அப்போனா நீங்கள் வந்து சா மலம் வந்து சாதாரணமாக கழிக்கிறதுக்கு வாழைப்பழம் டெய்லி சாப்பிட்லாம். அல்லது வாரத்துக்கு ரெண்டு முறை கீரை, ஏதோ ஒரு கீரை. இப்போ இந்த கீரை சாப்பிட்றீங்க, இந்த கீரை கிடைக்காத பட்சத்தில் மற்ற கீரைகள் மற்ற கீரைகளையுமே நீங்கள் டெய்லி சாப்பிட்டு வந்தீங்கன்னா உங்களோட மலத்தில் வெளியேறதுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. எந்த பிரச்சனையும் இல்லாட்டாலே ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு பைல்ஸ்ன்ற ஒரு நோயே வராது. அதுக்கப்புறம் அதிக நேரம் உட்காராதீங்க. ரொம்ப நேரம் உட்காந்துருக்கேன் அப்படின்னா எந்திரிச்சு கொஞ்சம் தூரம் வாக்கிங் போங்க. பக்கத்துலேயே, ரொம்ப தூரம் போகணும் அப்படின்னு இல்லை, பக்கத்துலேயே வீட்டுக்குள்ளேயே நீங்கள் நடந்தால் கூட போதும். வெளியில் தான் நடக்கணும், காத்தோட்டமாக தான் நடக்கணும் அப்படின்ற அவசியம் இல்லை. ரொம்ப நேரம் உட்காராதீங்க, ரொம்ப நேரம் நிற்கவும் செய்யக்கூடாது. அதனால் கொஞ்சம் நேரம் உட்காந்துருந்தீங்கன்னா கொஞ்சம் நேரம் எங்கேயாச்சும் கொஞ்சம் வாக்கிங் மாதிரி போங்க. ஏன்னா பைல்ஸ் வந்து நிறையா பேர் இப்போ கார் டிரைவர் இருக்காங்க, ஆஃபீஸ் ஸ்டாஃப் இருக்காங்க. என்ன தான் ஏசியில் உட்காந்துருந்தாலுமே நம்ம உடம்பு ஃபுல்லாக குளிர்ச்சியாக இருக்கலாம். ஆனால் உட்காந்துருக்கிற அந்த பாகம் மட்டும் எப்போயுமே ஹீட்டாக தான் இருக்கும். அப்பப்போ தண்ணி குடிங்க. தண்ணி குடிச்சிட்டு யூரின் போக ஆட்டோமேட்டிக்காக எந்திரிச்சு வாக்கிங் போனாலே உங்களுக்கு வந்து அந்த உட்காந்துருக்க சூடு வந்து நார்மலாக குறைஞ்சிரும். இது ரொம்ப நாளாக தேடினது. ஒருத்தர் சொன்னார், இந்த மாதிரி ஒரு இது இருக்குது, இந்த ஃபோட்டோ நான் பார்த்ததில்ல, இது உங்களுக்கு தெரிஞ்சிருந்தால் சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னாங்க. அதனால் கேட்டு தெரிஞ்சு நானும் இன்றைக்கி தான் ஃபஸ்ட்டு டைம் பார்க்குறேன். அதை நமக்கு தெரிஞ்சதோட எல்லாத்துக்கும் தெரிய தெரியப்படுத்தணுன்றக்காண்டி தான் இந்த வீடியோ நான் போடுறேன். வேறு ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் கேளுங்க. அதுபோக உங்களுக்கு தெரிஞ்ச வேறு ஏதாச்சும் மருந்து இருந்தாலும் சொல்லுங்கள். அடுத்து அதையும் நான் பார்த்து நம்ம இதில் அப்லோட் பண்ணுறேன். உங்களுக்கு வேறு ஏதாச்சும் சந்தேகம் இருக்கா?
அதே மாதிரி நீங்கள் வீட்டில் பயன்படுத்துகிறீங்க, ஆண்கள் பயன்படுத்துகிறீங்க, இதை அரைக்கிறீங்க அப்படின்னா நல்லா சுத்தம் பண்ணிடுங்க. உங்கள் வீட்டில் குழந்தைகளோ உங்கள் வீட்டில் மற்ற பெரியவங்க யார் வேணாலும் இருக்கலாம். நீங்கள் சரியாக சுத்தம் பண்ணாமல் விட்டிங்கன்னா அது வந்து இந்த இலைகள் வந்து சின்ன சின்னதாக நம்ம அந்தந்த இடுக்கில், மிக்சி இடுக்கில் இதில் இருக்கலாம். இது இயற்கை மருத்துவம் அப்படின்னாலும் இது வந்து வேறு ஒரு பொருளோட சேர்றப்போ அது வந்து வேறு மாதிரி ரியாக்ஷனை உண்டு பண்ணலாம். அதனால் நம்ம இதை அரைக்கிறதுக்கு முன்னாடி சரி, அரைச்ச பின்னாடி சரி, நம்ம அரைச்ச மிக்சியோ அல்லது அம்மியவோ நல்லா சுத்தம் பண்ணிக்கோங்க. நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ மருந்து மாத்திரையை பயன்படுத்துகிறத குறைக்கிறோமோ அந்தளவுக்கு நம்மளோட வயிறு வந்து சுத்தமாக இருக்கும். அதுபோக நம்ம ஸ்டோன், அதாவது கிட்னி ஸ்டோன் சொல்கிறோம்ல, அது வந்து அதிகமாக மாத்திரை சாப்பிட்றவங்களுக்கு பார்த்திங்கன்னா சீக்கிரத்துலேயே அஃபெக்ட் பண்ணும். அதுபோக இன்னும் பல பக்க விளைவுகளை உண்டாக்கும், நரம்பு சம்மந்தமாக இந்த மாதிரி இருக்கிறனால முடிஞ்ச அளவுக்கு நம்மளோட மருத்துவ இதை இயற்கையாக பயன்படுத்துகிறது நல்லது. ஏன்னா இது வந்து உடனடி தீர்வு கிடையாது. உடனடி தீர்வுக்கு நம்ம ந வந்து நாட்டு மருந்து பயன்படுமா என்னன்னு தெரில. ஆனால் ஒரு சில இதுக்கு பயன்படலாம், ஆனால் எல்லாத்துக்கும் பொருந்தாது. அதுக்கு வந்து நம்ம மருத்துவமனை அணுகலாம். இந்த பைல்ஸ் அப்படின்றது உடனடி தீர்வு கிடையாது, சிறுக சிறுக குணப்படுத்தக்கூடியது. ஸ்டார்டிங்கில் வேணால் இது ஸ்லோவாக இருக்கலாம், ஆனால் இதோட இறுதியில் வந்து நல்ல ஒரு பலனை கொடுக்கக்கூடியதாக தான் இருக்கும் இந்த இயற்கை மருத்துவம். ஆனால் இப்போ உடனடி காய்ச்சல் வருது போகுது அப்படின்னா அதுக்கு வந்து உடனடியாக நம்ம மருத்துவம் இயற்கையில் கஷ்டம்தான். அதுக்கு பதிலாக நீங்கள் ஹாஸ்பிட்டல் போகலாம். மற்றபடி நமக்கு தேவையானப்போ இயற்கை மருத்துவத்தில் அது என்னென்ன இருக்குன்றதை அப்பப்போ நான் அப்லோட் பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.